இந்த காணொளியில் நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம் என்று சொன்னால், குண்டலினி விழிப்படையும் போது சில எதிர்மறையான உணர்வுகள் மனசையும் உடலையும் பாதிப்புக்கு உள்ளாக்கும். தியானம் செய்யும்போது குண்டலினி விழிப்படையும், அல்லது சில பேருக்கு இயல்பாகவே எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் அவர்களுடைய நல்ல கர்ம பலனை பொறுத்து குண்டலினி விழிப்படையும். தியானத்தின் போது குண்டலினி விழிப்படைகிறது ஒரு விதமான எதிர்பார்ப்பு, அதை பற்றிய ஒரு எதிர்நோக்கு இருந்து கொண்டிருக்கும். திடீரென்று எந்த முயற்சியும் இல்லாத பொழுது ஒரு குண்டலினி அனுபவம் ஏற்படுகின்ற பொழுது பல பேர் அது என்னென்று தெரியாமலே அதை புரிந்து கொள்ளாமல் சங்கடப்படுவார்கள். ஆகவேதான் இந்த காணொலியில் குண்டலினி விழிப்படைந்தால் அல்லது சிறிது சிறிதாக விழிப்படைய தொடங்குகின்ற பொழுது ஏற்படுகின்ற எதிர்மறையான விளைவுகள், அது என்ன விதமான சில பாதிப்புகளை கொண்டு வரும், அதை எப்படி கையாண்டு அதை சரிப்படுத்தி ஒரு பொதுவான வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்பதை பற்றி ஒரு சிந்தனை தான் இந்த காணொளியினுடைய ஒரு பதிவாக இருக்கின்றது. அதுக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல சின்ன ஒரு குறிப்பு, வாழ்க்கையை பற்றி ஒரு குறிப்பை சொல்லிவிட்டு அங்கால தொடரலாம். ஏன் அதை சொன்னால், இந்த பகவத்கீதையில் வாழ்க்கையை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லப்படுகின்றது. அதை நீங்கள் உங்களுக்கு நான் அதை சொல்லுகின்றேன். வாழ்க்கை ஒரு சவால், அதை சந்தியுங்கள். வாழ்க்கை ஒரு பரிசு, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு சாகச பயணம், அதனை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு சோகம், அதனை கடந்து வாருங்கள். வாழ்க்கை ஒரு துயரம், அதனை தாங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு கடமை, அதனை நிறைவேற்றுங்கள். வாழ்க்கை ஒரு வினோதம், அதனை கண்டறியுங்கள். வாழ்க்கை ஒரு பாடல், அதனை பாடுங்கள். வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
வாழ்க்கை ஒரு பயணம், அதனை முடித்து விடுங்கள். வாழ்க்கை ஒரு உறுதிமொழி, அதனை நிறைவேற்றுங்கள். வாழ்க்கை ஒரு காதல், அதனை அனுபவியுங்கள். வாழ்க்கை ஒரு அழகு, அதனை ஆராதியுங்கள். வாழ்க்கை ஒரு உணர்வு, அதனை உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு போராட்டம், அதனை எதிர்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு குழப்பம், அதற்கு விடை காணுங்கள். வாழ்க்கை ஒரு இலக்கு, அதனை எட்டிப்பிடியுங்கள். இது பகவத்கீதையிலிருந்து வாழ்க்கையை பற்றி பல கோணங்களில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இத்தனையும் சேர்ந்ததுதான் ஒரு வாழ்க்கை. அதான் அற்புதம். வாழ்க்கை என்றால் இது அல்ல, அத்தனையும் சொல்லப்பட்ட அத்தனையும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. நம்ம விஷயத்துக்கு வருவோம், குண்டலினி பற்றிய விஷயத்துக்கு வருவோம். ஏன் இந்த பதிவிட வேணும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், தியானம் செய்கின்ற பொழுது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், சிந்தனையில் மாற்றம் ஏற்படும், உடல் ரீதியாக மன ரீதியாக நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்ப, முற்பிறப்பு கர்ம பலனுக்கு ஏற்ப, இந்த பிறப்பு கர்ம பலனுக்கு ஏற்ப இந்த குண்டலினி விழிப்படையும் அல்லது செயல்படும். அதன் விளைவாக ஒருவர் முக்தி அடைகின்றார், என்லைட்மெண்ட் அடைகின்றார், ஞானம் பெறுகின்றார். இதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்படி தியானம் செய்கின்ற பொழுதோ அல்லது தற்செயலாகவோ குண்டலினி விழிப்படைய தொடங்குகின்ற சொன்னால், ஏனென்று சொன்னால் குண்டலினி சக்தி என்பது ஒவ்வொருவரும் உடலிலேயும் உறங்கி கிடக்கின்ற ஒரு தெய்வீக சக்தி. இது விழிப்படையும் போது நம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவிற்கு ஆழ்ந்த மாற்றங்கள் இதை ஏற்படுத்தும். ஆனால் இந்த சக்தி கட்டுப்பாடின்றி போனால், எழும்போது சில எதிர்மறைகள் விளைவுகள் ஏற்படலாம். இந்த விளைவுகளை சமாளிக்கிறது எப்படி என்பதுதான் முயற்சி. இந்த குண்டலினி சக்தி விழிப்படைகின்ற பொழுது இந்த சக்தி, இது பெரிய ஒரு சக்தி. இந்த சக்தி கட்டுப்பாட்டுக்கு இருந்து அது சரியாக நெறிப்படுத்துகின்ற பொழுதுதான் அது ஒரு சக்தியாக மாறும். அது வரம்பிழந்து அந்த சக்தி வெளிப்படுகின்ற பொழுது, ஆக்டிவ் ஆகின்ற பொழுது அது சரியாக நம்மளால் கட்டுப்படுத்த முடியலை என்று சொன்னால் அது பல நேரங்களில் விளைவுகளை ஏற்படுத்தும்.
புத்த மதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை எப்படி விளங்கப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு யானை பாகன், ஒரு அடம் பிடித்து திரிகின்ற ஒரு யானை, ஒரு பாகன் ஒரு சின்ன ஒரு அந்த தடியினால் அந்த அடம் பிடிக்கின்ற யானையை கொஞ்சம் கொஞ்சமாக தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து கடைசியாக பல முயற்சிகளுக்கு அப்பால் அவன் ஒரு பாகனாக மாறி யானையின் மேல் ஏறி யானை எப்படி செல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்பதை அவன் தீர்மானிக்கின்றான். தொடக்கம் அப்படி அல்ல. தொடக்கம் யானை அவனை கிட்ட போனாலே ஆளை மிதி சாக்கொண்டு விடும். அது நினைச்ச பாட்டுக்கு அங்கே இங்கேன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு யானையை இந்த பாகன் தன் தடியினால் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அது எங்கே போகணும் என்று பாகன் தீர்மானிக்கிறான். குண்டலினி ஆக்டிவ் ஆகின்ற பொழுது, விழிப்படைகின்ற பொழுது இதுதான் நடக்கிறது. அது ஒரு கட்டுப்பாடு இல்லை என்று சொன்னால் அந்த சக்தி தீவிரமாக வெளியேறி உடம்பின் பல இடங்களுக்கு பறந்து பலவிதமான சிக்கல்களை உருவாக்கும். குறிப்பாக நரம்புல சிக்கல்களை உருவாக்கும். இந்த அவ்வளவு பலமான சக்தியை அது வெளியிடும். ஆகவேதான் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் உடல் பாதிப்புகளை முதலில் அது கொண்டு வரும். குண்டலினி வெளிப்படுகின்ற பொழுது உடல் பாதிப்பு, சில விதமான நோய்களை அது கொண்டு வரும், தூக்கமின்மையை கொண்டு வரும், அதிகமான வியர்வையை உடம்பு வெளியேற்றும், முதுகு வந்து வெப்பத்தை உணரும். அந்த வெப்ப உணர்வினால் சில நேரங்களில் முதுகு பகுதி, முள்ளந்தண்டு பகுதி நோய் ஏற்படும். இது உடல் சம்பந்தமான சில விளைவுகளை ஒருவர் உணர்ந்து கொள்ளலாம். அதே போல் மனதளவிலான பாதிப்புகள் ஏற்படும். மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் இது ஆக்டிவ் ஆகின்ற பொழுது ஒரு விதமான பயம் அல்லது ஒரு விதமான பதட்டம் அல்லது ஒரு விதமான மன அழுத்தம் அதிகரித்து போயிருக்கும். அது எப்படி வந்தது என்று சொல்லி தெரியாது. ஆனால் அதை உணர்வார்களே அன்றி ஏன் பயப்படுறான், எப்படி பதட்டம் வந்துச்சு, என்ன மன அழுத்தம் என்றா என்னென்னு சொல்ல தெரியாது. இதெல்லாமே ஒரு விதமான இந்த குண்டலினுடைய வெளிப்பாடாக இருக்கும். கனவுகளில மூலம் தீவிரமான ஆன்மீக அனுபவங்களை பெறுதல், கனவுகள் வரும், அதில் ஆன்மீக சம்பந்தமான கனவுகள் வரும். சில வேளைகளில் முற்பிறப்பு சம்பந்தமான காட்சிகள் வரும், மன சிதறல்கள் உருவாகும், மன அல்லது உணர்ச்சிகளில் மாற்றங்கள் ஏற்படும். இதெல்லாமே தண்டை பாட்டிலேயே இயங்கிக் கொண்டிருக்கும், நமக்கு தெரியாமல். இது மனசு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே போல தான் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்குவது. ஒரு விதமான தன்னிலை இழப்பு, நம்மளையே இழந்துருவோம் நாங்கள் சில நேரங்களில். ஒரு சும்மா உட்கார்ந்துருப்போம் பேசாமல், எதுவுமே தெரியாத மாதிரி யோசிச்சு கொண்டிருப்போம். அது அல்ல சொன்னால் ஒரு ஆழ்ந்த தூக்கம் ஒன்று வரும், அது நிம்மதியான தூக்கம், ஒரு ஆழ்ந்த தூக்கம் ஒன்று வரும். அதே போல் பிரம்ம மாதிரி உண்மை இல்லாத காட்சிகள் தோன்றும். காட்சிகள் அது கண்ணுக்கு தெரியாம இருக்கும், அதை நாங்கள் பிரம்ம என்று சொல்லுவோம். அப்படியான உண்மை இல்லாத காட்சிகள், பிரம்ம இவைகள் தோன்றும். அதே போல் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருக்காது, ஒரு பிடிப்பு இல்லாமல் போகும், டிட்டாச்மெண்ட், அப்படியான விஷயங்கள் எல்லாமே வரும். இதெல்லாம் ஒரு விதமான ஆன்மீக பிரச்சனையாகத்தான் இருக்கும். ஆகவே தான் இந்த மூன்று விஷயங்கள்லையும், உடல்லையும் சரி, மனதிலையும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, சில சில மாற்றங்களை கொண்டு வரும். அது நமக்கு பல நேரங்களில் ஒரு பிரச்சனை போல தோன்றும். அதை நாம் எப்படி சரிப்படுத்துவது என்பது முக்கியம். ஏன் இந்த பதியப்படுகிறதுன்னு சொன்னால், பல பேர் இந்த துன்பத்துக்குள்ளே அகப்பட்டிருக்கிறாங்க. ஆமாம், தியானத்தினால குண்டலினி விழிப்படையும் போதும் சரி, எதிர்பாராத விதமாக குண்டலினி விழிப்படையும் போதும் சரி, இப்படியான சம்பவத்தினால இந்த விளைவுகள் ஏனென்று தெரியாமல் புரியாமல் பல பேர் தடுமாறிக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்குத்தான் தெரிய வேண்டும், ஓ இது ஒரு குண்டலினி விழிப்பென்று தெரிய வேண்டும். ஆகவே தான் இதை எப்படி எதிர்கொள்வது? பிராணாயாமம் மற்றும் தியானம் கட்டாயம். அதன் மூலமாக சொல்லுவாங்க, கணுக்காலில் அமர்ந்து மனதை அமைதியாக்கும் பயிற்சி செய்யலாம். நிதானமாக மூச்சு விடுதல், தியானம் தொடர்ச்சியாக செய்தல், இந்த மூலமாக முக்கியமாக நிதானமாக மூச்சு விட்டு பழகுகின்ற பொழுது இதை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, மனசை நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு, சக்தி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். அதே போல் இதில் இந்த குண்டலினி தியானங்கள், மெடிடேஷன் நிறைய தெரிந்தவர்கள், சாதகர்கள், குருக்கள் இவர்களை பற்றி நீங்கள் வழிகாட்டுதலை பற்றி பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் உணவு, சில நேரங்களை பார்த்தா குண்டலினி வெப்பம் உடம்பு உருகி கொண்டு போகும் சில நேரங்களில். அதனால் சத்து மிகுந்த உணவு எடுக்கிறது, உடலுக்கு ஆரோக்கியமாக உணவு எடுக்கிறது, இப்படியான விஷயங்களை பழக்கத்தை கொண்டு வாரது இது முக்கியம். இந்த சித்தர்கள் எப்படி இவர்களை சமாளித்தார்கள் என்று பார்த்தீங்கன்னா, திருமூலர் குண்டலினி வெளிப்படைவதன் மூலம் ஆன்மீக உலகில் மேம்பட்டார். அவர் யோகாசனங்கள் மற்றும் சித்த மருந்துக்கள் மூலம் உடல், மன, ஆன்ம நிலைகளை கட்டுப்படுத்தினார். இது திருமூலர்.
அதே போலதான் பதஞ்சலி சித்தர் பிராணாயாமத்துக்கும் தியானத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து குண்டலியின் அழுத்தத்தை கட்டுப்படுத்தினார். அப்போ என்ன செஞ்சாருன்னா தொடர்ந்து பிராணாயாமம் செய்தார், தியானம் செய்தார். அதன் மூலமாக அவர் குண்டலினியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வச்சிருந்தார். தனிமையில தவம் இருந்து மனசை ஒருமுகப்படுத்தினார். இப்படித்தான் பதஞ்சலி சித்தர் வந்து குண்டலினி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தார். அதே போலதான் பாகர் முனிவர் உடல் மற்றும் மனதை சமநிலைப்படுத்தும் வகையில் கிரிகைகளை மேற்கொண்டார். காயக்கல்பம் முறைகளின் மூலம் அவருடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருந்தார். ஆகவே அந்த திருமூலரும் சரி, பதஞ்சலி சித்தரும் சரி, பாக முனிவர் சரி, இன்னும் பல முனிவர்கள் சித்தர்கள் எல்லாருமே இந்த குண்டலினியை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படைய செய்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வைத்து அந்த கட்டுப்பாட்டு மூலமாகத்தான் அதை அவர்கள் இயக்கினார்கள். ஆகவே தான் குண்டலினி விழிப்படையும் போது பலவிதமான எதிர்மறை விளைவுகள் ஏற்படும். அது நாளாந்த வாழ்க்கையை விட, நாளாந்த சிந்தனையை விட, இயல்பு வாழ்க்கைக்கு அப்பால எதிர்மறை விளைவுகளும் கட்டாயம். அதை ஆழ்ந்த ஆன்மீக பயிற்சி, சுய கட்டுப்பாடு மற்றும் சித்தர்களின் போதனைகள் இவற்றின் மூலமாக இந்த குண்டலினியை நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முயல வேண்டும். ஆகவேதான் தியானம் செய்வது, பிராணாயாமம் செய்வது என்பது முக்கியம். இப்படி செய்கின்ற பொழுது குண்டலினி விழிப்படையலாம். அப்படி விழிப்படைகின்ற பொழுது அதிக சக்தியை அது வெளியிடும். அதிக சக்தியை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு உடம்பு சில நேரம் பலமிழக்கும், மனம் பலமிழக்கும். அந்த நேரத்தில் இந்த முறையை கடைப்பிடித்து வந்தால் காலப்போக்கில் மனம், உடல், ஆன்மீக பலம் நெறிப்படுத்தப்பட்டு குண்டலினி சக்தி நம்முடைய கட்டுப்பாட்டை கொண்டு வரும். அதுக்கு அடிப்படை விஷயம் தொடர்ந்தும் தியானம் செய்ய வேண்டும். தொடர்ந்தும் பிராணாயாம மூச்சு பயிற்சி மூலமாக குண்டலினி சக்தியை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை ஒரு சக்தியாக மாற்றி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நன்றி.